குழப்பமா? அடையாளம் எங்கே? Praise the Lord. அரசன் இறையடியாரை நோக்கி, எனக்காக நீர் உம் கடவுளாகிய ஆண்டவரை நோக்கி இறைஞ்சி மன்றாடும், என் கை முன்போல் ஆகிவிடும் என்றான். அவ்வாறே இறையடியார் ஆண்டவரை நோக்கி மன்றாட அரசனது கை முன்போல் ஆயிற்று. ஒன்று அரசர்கள் பதிமூன்று ஆறு. இது யெரொபெயாம் என்ற இஸ்ரேலின் அரசன் தீய வழிகளில் நடந்து கன்று குட்டிகளுக்கு பலிபீடம் கட்டி பலி செலுத்தி தூபம் காட்டிய பொழுது இறையடியார் ஒருவர், உன் அரசு கவிழும் என்று ஆண்டவர் சொல்கிறார், இதை அவர்தான் சொல்கிறார் என்பதற்கு அடையாளமாக இந்த பலிபீடம் இப்பொழுது இடிந்து விழும் என்று சொன்ன பொழுது அது இடிந்து விழுந்தது. அதனால் தனக்கு எதிராக இறைவாக்குரை தந்த இறையடியாரை பிடியுங்கள் என்று தன் கையை அரசன் நீட்டிய பொழுது அது விரைத்து விட்டது. ஆனால் அந்த இறையடியார் அவனுக்காக வேண்டிய பொழுது அவன் கை சரியாகி விட்டது என்று நாம் ஒன்று அரசர்கள் பதிமூன்றாம் அதிகாரத்தில் பார்க்கிறோம். இதனால் மகிழ்ச்சி அடைந்த அரசன் அந்த இறையடியாரிடம் தன் வீட்டிற்கு வந்து விருந்துண்டு அன்பளிப்பை வாங்கி செல்ல வற்புறுத்திய பொழுது அவர், என் ஆண்டவர் இந்த இடத்துல நான் எதுவுமே சாப்பிடக்கூடாது, மேலும் போன வழியில் திரும்பி வரக்கூடாது என்று கட்டளையிட்டிருக்கிறார் என்று சொல்லி வேறு வழியாய் திரும்பி போய்விட்டார். இதை கேள்விப்பட்ட அந்த ஊரில் வசித்து வந்த இன்னொரு வயதான இறைவாக்கினர் இந்த இறை அடியாரிடம் சென்று, ஒரு தூதன் மூலமாக ஆண்டவர் உங்களை எங்க வீட்டில் வந்து சாப்பிட சொல்லியிருக்கிறாரு என்று சொன்னதாக பொய் சொல்கிறார். அதை நம்பி இவரும் வந்த வழியே திரும்பி போய் உணவருந்தும் பொழுது அந்த வயதான இறைவாக்கினர் உண்மையான இறைவாக்கை உரைக்கிறார். அதாவது, ஆண்டவரின் கட்டளையை நீங்க மீறினீங்க இல்ல, அதனால நீங்க போற வழியிலேயே செத்து போயிடுவீங்க அப்படின்னு. அதே மாதிரி அவரை ஒரு சிங்கம் அடித்து கொன்று போட்டதையும் நாம் இந்த அதிகாரத்தில் காண்கிறோம். அன்பானவர்களே, இது பழைய ஏற்பாட்டு காலத்தில் நடந்த ஒரு சம்பவம் தான் அப்படின்னாலுமே ஆண்டவர் இதன் மூலமாக நிறைய பாடங்களை நமக்கு கற்றுத் தருகிறாரு. நம்ம வாழ்விலும் கூட பாருங்க, எத்தனையோ கஷ்டங்களை நாம் அனுபவித்து கொண்டிருக்கும் பொழுது ஆண்டவர் நாம் ஜெபிக்கும் பொழுது ஆண்டவர் நமக்கு சில வாக்குகளை கொடுத்திருக்கலாம். அந்த வாக்கு நிறைவேறுவதற்கு பதிலாக அதற்கு எதிரான சூழ்நிலைகள் வரும் பொழுது நம்ம ரொம்ப குழம்பி போயிருப்போம். உதாரணமா, ஒரு தொழிலை தொடங்கணும்னு நம்ம இருக்கிறோம், நல்லா ஜெபிக்கிறோம். அப்போ ஜெபத்துல ஆண்டவர் திரும்ப திரும்ப பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், ஏசாயா நாற்பத்தி ஒன்று பத்து என்று இந்த பிஸ்னஸ் ஆரம்பி அப்படின்னு வாக்கு கொடுக்கிறாருன்னு வச்சுக்குவோம். அந்த வாக்கை பிடித்து கொண்டு நாமும் தொழிலை வந்து ஆரம்பிக்கிறதுக்கு முயற்சிகள் எல்லாம் எடுக்கிறோம். ஆனால் திடீர்னு நிறைய பேர் வந்து இந்த வயதான இறைவாக்கினரை போல நம்மளை அதைரியப்படுத்துறாங்க. என்னங்க நீங்க இந்த தொழிலை போய் ஆரம்பிக்க போறீங்க, அவங்க பாருங்க அவர் ஆரம்பிச்சாரு, நஷ்டப்பட்டு ஊரை விட்டே போயிட்டாரு, கவர்மெண்ட்ல இருக்க ரூல்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியுமா, உங்களுக்கு நிச்சயம் இந்த தொழிலில் லாபமே கிடைக்காதுங்க என்று அந்த வயதான இறைவாக்கினரை போல சாத்தான் ஏவி விட்டு நம்பிக்கையை கெடுக்கும்படியாக பேசலாம். இந்த நேரத்துல நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், ஆண்டவர் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்றத பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. ஆம், இந்த இறை அடியார் கூட ஒரு வயதான இறைவாக்கினர் தானே சொல்றாரு, அதுவும் ஒரு தூதன் வந்து பேசியதாக சொல்றாரே, அவர் ஒன்றும் ஒரு மோசமான பேர்வழி இல்லையே என்று நினைத்து அவரை நம்பி ஆண்டவர் கட்டளையை மீறிவிட்டார். ஆனால் அவர் ஒரு காரியத்தை இங்கே செய்ய மறந்துட்டார். ஆம், ஆண்டவருக்கு கேட்டிருக்கலாம், ஆண்டவரே இவர் சொல்வது உண்மைதானா என்று. ஆண்டவரே எனக்கு ஒரு அடையாளத்தை காட்டும், இல்லாட்டி முன்னாடி நீங்கள் என்கிட்ட பேசுனீங்க இல்லப்பா, அதே போல் இப்பயும் நீங்கள் பேசுங்க என்று கேட்டிருந்திருக்க வேண்டும். சூழ்நிலைகளை பார்த்து அவற்றை நம்பி ஆண்டவரிடம் கேட்காததால் நடந்தது என்ன? அவரது உயிரே போய்விட்டது. ஆம் அன்பானவர்களே, நாமும் கூட நமக்கு ஆண்டவர் சொன்ன காரியத்திற்கு எதிரான காரியங்களை சொல்பவர்கள் நம் நண்பர்கள், நம் நெருங்கிய உறவினர்கள், ஏன் பக்தி வாய்ந்த மனிதர்கள், இறைவாக்கு உரைப்பதில் வல்லவர்கள் தானே என்று சொல்லி ஒருபோதும் அவர்களை நம்பி நாம் ஏமாந்து விடக்கூடாது. ஆண்டவரே மிகுந்த குழப்பமா இருக்குப்பா, நீங்க இதை ஆரம்பிக்க சொல்றீங்க, ஆனா சூழ்நிலைகள் மோசமா இருக்கு, இவங்கெல்லாம் வேண்டான்னு சொல்றாங்க, என்ன பண்றதுனே தெரியலப்பா, நான் ஆரம்பிக்கலாமா வேண்டாமா என்பதை ஒரு அடையாளத்தின் மூலமாக எனக்கு காட்டும் என்று கெஞ்சினோம் என்றால் நிச்சயம் ஆபிரகாமுக்கும் கிதியோனுக்கும் மோசேக்கும் அடையாளத்தை காட்டின அதே தேவன் உங்களுக்கும் எனக்கும் குழப்பத்தை நீக்கும் விதமாக ஒரு அடையாளத்தை நிச்சயம் நிச்சயம் காண்பிப்பார். அந்த அடையாளம் நாமே நினைத்திராத வேளையில் கவர்மெண்டிலிருந்து நமக்கு சாதகமாக வரும் ஒரு ஆர்டராக கூட இருக்கலாம். அந்த அடையாளம் நிச்சயம் நம்மை ஆண்டவர் காட்டிய பாதையில் வெற்றி காண வைக்கும். ஜெபம் செய்வோம். திகையாதே நான் உன் தேவன் என்று வாக்களித்த எங்கள் அன்பு தெய்வமே, நாங்கள் ஒரு நாளும் குழப்பம் அடையாதபடி நீர் கொடுத்த வாக்கை பிடித்து கொண்டு உறுதியாக நிற்க உதவி புரியும். ஆமேன்.